Welcome to the channel Amma Samayal Arogyam. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பிரெட் மசாலா. இது வந்து ஈஸி ரெசிபி பிரேக்ஃபாஸ்ட். இது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு தாளிச்சிட்டேன். அப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு 1.5 தக்காளி, அப்புறம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து 5-6 பல் பூண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதங்கட்டும். இப்போ வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, வெறும் மிளகாத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டால் போதும். தனியாத்தூள் அது ஒரு 1/2 டீஸ்பூன். சால்ட்டு சும்மா கொஞ்சம் போட்டால் போதும், ஏன்னா ப்ரெட்லேயே கொஞ்சம் சால்ட் இருக்கும். இது நல்லா இப்படி வதங்கினதும் சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சுட்டு இந்த ப்ரெட்டு வந்து கட் பண்ணியும் போடலாம், இப்படி வந்து இது பண்ணியும் போடலாம். அப்படியே நீங்கள் பிச்சு போட்டுடலாம். இது நீங்கள் வீட்டில் வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு ப்ரெட்டு இருந்ததுனாக்கா நீங்கள் இந்த மாதிரி பண்ணி ஈஸியாக சாப்பிட்லாம். நல்லாயிருக்கும், டேஸ்டியாக இருக்கும் மசாலாவோட. அந்த மசாலாக்கு ஏற்ற அளவுக்கு நம்ம ப்ரெட்டு போட்டுக்கணும். போட்டு நல்லா பெரட்டிட்டு இதை வந்து நம்ம ஈவினிங் கூட வந்து பசி எடுக்கும்போது பண்ணி சாப்பிடலாம். பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தால் பண்ணி கொடுங்க, எனர்ஜியாகவும் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அவ்வளோதான் பாருங்கள், நல்லா ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக பிரெட் மசாலா
இது வெளியே எங்கேனா போனால் பிக்னிக்குக்கு இந்த மாதிரி சைடாக செய்து சாப்பிட்றது ஒரு ஜாலியாக இருக்கும்.
அதுவும் எடுத்துகிட்டு போகலாம்.
ஒரு டிஃப்ரெண்ட் டிஃபனாகவும் இருக்கும். கஷ்டமான வேலையும் கிடையாது.
இது வந்து இட்லி உப்புமா பண்ணுற மாதிரியும் பண்ணலாம்.
நாலு நாலு விறகு இருந்தாவே பற்ற வச்சு இப்படி பண்ணலாம்.
கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டுட்டு ஒரே ஒரு வெங்காயம் நல்லா அரிஞ்சு போட்டு பொடியாக, அப்புறம் வந்து பச்சை மிளகா பொடியாக நறுக்கி போட்டு மஞ்சத்தூள், உப்பு, அது பச்சை மிளகா காரம்தான், மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு ப்ரெட்டை போட்டு எடுத்துட்டோம்னா நல்லா சூப்பராக அது வந்து இட்லி உப்புமா தாளிக்கிற மாதிரி இருக்கும். இது கொஞ்சம் நம்ம வந்து தக்காளி சாதம் தாளிக்கிற மாதிரி இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
யங்ஸ்டர்ஸ்க்கு.
அப்புறம் கரம் மசாலா போட்டு பண்ணாலும் பிரியாணி மாதிரி இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். எப்படி வேணாலும் பண்ணலாம், டேஸ்ட்டாக இருக்கணும், அதுதான். இப்போ கொஞ்சம் ஹையில் வச்சு பண்ணிட வேண்டியதுதான். சூப்பரான பிரெட் மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், அருமையாக. நீங்களும் வந்து இப்படி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.